நீண்ட காலத்திற்கு முன்பு உலகம் படைக்கப்பட்டது. ஆனால் அது முற்றிலும் அமைதியாக இருந்தது. பாடல்கள் இல்லை, பேச்சு இல்லை, எழுத்து இல்லை, அறிவு இல்லை. பூமியிலுள்ள மக்களுக்கு சரியாக படிக்கவோ எழுதவோ பேசவோ கூடத் தெரியாது. எல்லாம் அமைதியாகவும் குழப்பமாகவும் இருந்தது. இதை பார்த்த பிரம்மதேவர், பிரபஞ்சத்தை படைத்தவர், நினைத்தார், நான் ஒரு அழகான உலகத்தை படைத்திருக்கிறேன். ஆனால் மக்களுக்குத் தங்களை வெளிப்படுத்தவோ அல்லது எதையும் கற்றுக்கொள்ளவோ தெரியாது. எனக்கு உதவி தேவை. எனவே அவர் தனது புனித பானையிலிருந்து சிறிது தண்ணீரை எடுத்து காற்றில் தெளித்தார். தண்ணீரிலிருந்து ஒரு அழகான தெய்வம் தோன்றியது. ஒளியால் பிரகாசித்தது. அவர் ஒரு வெள்ளை சேலை அணிந்து ஒரு வீணையை கைகளில் பிடித்து ஒரு வெள்ளை அன்னத்தின் மீது அமர்ந்தார். அவர் ஞானம், அறிவு, இசை மற்றும் கற்றல் ஆகியவற்றின் தெய்வமான சரஸ்வதி தேவி. அவர் புன்னகைத்து பூமியின் மக்களை ஆசீர்வதித்தார். அவர் மக்களுக்கு கொடுத்தது பேச பேச்சு, சிந்திக்க அறிவு, படிக்க புத்தகங்கள், ரசிக்க இசை. அந்த நாளிலிருந்து உலகம் கற்றல், வேடிக்கை, யோசனைகள், கண்டுபிடிப்புகள் மற்றும் பாடல்களால் நிறைந்தது. கற்றல் ஒரு பரிசு என்பதை சரஸ்வதி தேவி நமக்கு நினைவூட்டுகிறார். மேலும் அறிவை பெறும்போது நாம் எப்போதும் ஆர்வமாகவும் மரியாதையுடனும் கனிவாகவும் இருக்க வேண்டும்.